வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், இந்த தொழிலதிபர்கள் மேலே மட்டும்தான் என்ன ஒரு கவனம், ஒரு அன்பு, பாசம் அப்படின்றது தெரியல. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள் மட்டும் 2023-24 வந்து 3 லட்சம் கோடி கடன்களை வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்கு இந்த பேங்க். போன வருஷம் இதை விட அதிகமாக பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் வந்து இவ்வளோ அமௌண்ட்டை பண்ணியிருக்காங்க. அப்போது ஒரு சாமானியர்கள் எடுக்கிற அந்த மற்ற லோன், பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஹோம் லோனாக இருக்கட்டும், எஜுகேஷன் லோனாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ரைட் ஆஃப் பண்ணுற மாதிரி இது வரைக்குமே வரல. பட்டு தொழிலதிபர்களுக்கு மட்டும் ஒரு கணிசம்.
பொதுவாக இந்த பாஜகவினுடைய ஆட்சி வந்ததுக்கு 2014க்கு பிறகு இந்த சிறு குறு ஃபினான்ஸ் கம்பெனிஸ் இருக்காங்க, ஸ்மால் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து சின்ன சின்ன வணிக கடன்களை வழங்கலாம்ங்கிற வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா இந்த அதிகபட்சமாக வந்து 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா வரைக்குமான பணத்தை வழங்குறது. அது வந்து அவர்கள் கந்து வட்டி மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்.
இப்போ அவர்களுக்கான ஒரு இது கொடுக்கும்போது கடந்த வாரம் வந்து ஒரு வீடியோ இதாச்சு. ஒரு வீடு வந்து இந்த வீடு கடனில் இருக்குன்னு சொல்லி அவர் பெயிண்டில் வந்து எழுதி வைக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு செயல் அப்படிங்கிறது.
ஆமாம், போய் எழுதுறாங்க. ம் ம் ம்
ஏன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டு மேலே கடன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கடன் கட்டலை அப்படின்னா குறிப்பிட்ட தவணை 2 இஎம்ஐ 3 இஎம்ஐ கட்டலை, அதுக்கு மேலே வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. அதுக்கு பிறகும் கட்டலை அப்படிங்கும்போது அந்த அந்த வீடை வந்து ஏலத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாக ஏதாவது வங்கிகள் வந்து தங்களுடைய பணத்தை மீட்டெடுக்கிறதுக்கான சட்டம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த வீட்டு முன்னாடி நோட்டீஸ் ஒட்டணும், அவ்வளோதான். அந்த வீடு வந்து அதாவது இதெல்லாம் ரொம்ப எண்டிங் ஸ்டேஜ்.
ம்
அந்த வீடு வந்து ஏலத்துக்கு வருது, இவர்கள் வந்து நோட்டீஸை பெற மறுக்கின்றனர், இஎம்ஐலேருந்து வந்து இந்த வீடு ஏலத்துக்கு வருகிறது, இந்த வீடு வந்து இந்த குறிப்பிட்ட வங்கிக்கு சொந்தமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். இதுதான் வந்து நடைமுறை. ஆனால் அவங்க குடியிருக்காங்க, 2 மாதமோ என்னமோ தான் இஎம்ஐ கட்டலை, 2 மாதமோ 3 மாதமோ கட்டலை போல் ஏதோ ஒரு காரணத்தில் பெரட்டி கூட கட்டலாம் அவங்க. ஆனால் அந்த வீடு விற்றாலும் கூட வந்து குறிப்பிட்ட இஎம்ஐக்கு ஒரு 10 வருஷம் 10 மாதம் கட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வாங்கின விலையை விட கூடுதலாக தான் போக போகுது.
ம் ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெயிண்டில் வந்து ஒரு தனி மனிதர்கள் ஏறி அந்த வீட்டினுடைய சுவத்தில் எழுதிட்டு போகிறதுங்கிறது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது.
ம்
இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் வந்து எப்போ வழங்கப்படுதுன்னா இந்த மோடியினுடைய ஆட்சி காலத்தில் தான் வழங்கப்படுது.
ம் ம்
இது சிறு குறு இந்த வணிக வங்கி நிறுவனங்களுக்கு இந்த மாதிரியானதுன்னா, பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து வங்கிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக இருக்குது, பல லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுதுன்னா அவனுக்கு வந்து சில லட்சம் கோடியை வந்து சில 10,000 கோடியை வந்து வாங்கி வந்து அரசு வந்து கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சி லாபம் அடைய வைக்கிது.
ம்
இன்னொரு பக்கம் வந்து வங்கிகள் மூலமாக இந்த மாதிரி ரைட் ஆஃப் பண்ண வைக்கிறது, லெஜர்லேருந்து எடுத்து ஓரமாக வைக்கிறது.
வாரா கடனாக இல்லை, அது கணக்கில் இருக்கும், ஆனால் வந்து திரும்ப எப்போ வேணாலும் தரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்க.
ம். எப்ப வேணாலும் எப்ப வேணாலும் தரலான்ற மாரி. ம்.
இப்போ நான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ் மக்களுடைய கனவு என்பது ஒரு வீடு தான், சொந்த வீடு தான். அந்த மாதிரி ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீடு வாங்குறான், அதில் சில லட்சங்கள் கடன்பட்டு அதை கட்ட முடியாத ஒரு சூழல் வந்தால் அவன் வீட்டு செவுத்துல போய் பெயிண்டில் எழுதுறான்.
ம்.
அது இதையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது நீ எப்போ வேணாலும் கொடுப்பா, பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து எப்போ வேணாலும் கொடுப்பான்னு சொல்லி கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து வங்கிகள் கொடுக்குறதும், அவங்களுக்குரிய டேக்ஸை குறைச்சிட்டு அதன் மூலமாக வந்து பல லட்சம் கோடி வந்து அவங்க வந்து லாபத்தை அடைய வைக்கிறதும் வந்து இந்த மோடி அரசும் நிர்மலா சீதாராமன் பொறுப்பு.
ம். நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் ஆரம்பிச்சு வச்சது தான் இந்த ரைட் ஆஃப் மேட்டர் இல்ல சார்?
ஆமாங்க, உண்மையாலுமே வந்து நமக்கு வந்து அவர் எப்படி தெரிகிறாரோ இல்லையோ, இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து அந்த தனலட்சுமியாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த லட்சுமியாக கடவுள் லட்சுமியாகவே வந்து காட்சியளிக்கிறக்கூடிய ஒரு ஆளாக தான் இருப்பாங்க அவங்க, சர்வ நிச்சயமாக.
கார்ப்பரேட். ம். ம்.
அதை வந்து மறுக்கவே முடியாது.
ம்.
இப்படி தான் வந்து இரண்டு பக்கமும் வந்து அவர்களுடைய முகங்கள் இருக்குது. ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுடைய வந்து சாதாரண ஒரு 15 லட்சம் 20 லட்சம் ரூபா கடனுக்காக அவன் வீட்டு சுவத்தில் வந்து எழுதி பெயிண்டில் எழுதி அசிங்கப்படுத்துறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்து, இவங்க ரொம்ப சௌகரியமான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு ம்.
இதுதான் வந்து மோடியினுடைய அரசினுடைய இது. நம்ம மீண்டும் மீண்டும் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மீது வந்து எந்த தவறும் கிடையாது அவர்களுக்கு. ஏன்னா வந்து அறிவோடு அரசியல் அறிவோடு சிந்திக்கிறாங்க.
ம்.
பாஜகவை அண்ட விடாமல் பாஜகவினுடைய கூட்டணி கட்சியை கூட வந்து பக்கத்தில் வர விடாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இது போன்ற விஷயங்கள் வந்து வட மாநிலத்தில் சேர்ந்தவர்களோட செய்யக்கூடிய விஷயங்கள்னால ஒட்டுமொத்த இந்தியாவுமே பாதிக்குது.
ம். சார், ஒன்றிய அரசுடைய இந்த விஸ்வகர்மா திட்டத்தை வந்து தமிழ்நாட்டுல செயல்படுத்த முடியாதுன்ட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த சமத்துவமா இது கிடையாது, சமூக நீதியோட இந்த திட்டம் இல்லை, சாதி அடிப்படையில இருக்குன்றதால தான் நாங்க அதை வேணான்னு சொல்றோன்ற மாதிரி முதலமைச்சர் பக்கத்துல இருந்து சொல்லப்படுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படின்னா இந்த கைவினை பொருட்கள் பண்ற அந்த கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இல்லையே, அப்போ அந்த தொழில் வந்தே போயிடுமே அப்படின்றாங்க, பாவப்பட்டு பேசுறாங்க.
அந்த தொழிலே போயிருமே. பெரியார் வந்து ரொம்ப பெண்ணியம் ஃபெமினிசம்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேசுவார். பெரியாருடைய பெண்ணியத்துக்கு பக்கத்துலேயே இருந்தால் இன்னைக்கு பேசக்கூடிய பெண்ணியங்கள்லாம் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்,
ஏன்னா பெண் விடுதலை அப்படின்னு பேசும்பொழுது அவர் முதல்ல சொல்கிறது வந்து, நீ முடி வளர்க்காதம்மா, நீ எதுக்கு வந்து பெண்ணுன்னா அதிகமாக முடி வளர்க்கணும்னு தேவை இருக்கா, கிராப் வெட்டிக்கோ, நீ ஆண்களைப் போலவே உடை அணிந்து கொள்ளுங்க, பேண்ட் சட்டை போடுங்க, உங்களுக்கு என்ன தனியாக உங்களுக்கு சேலை அது இதுன்னு தனியாக ஒரு ட்ரெஸ்ஸு எதுக்கு ஒதுங்குறீங்க, நீங்கள் பொது நீரோட்டத்துக்கு வாங்க, நீங்களும் பேண்ட் சட்டை ட்ரௌசர் சட்டை யூனிஃபார்ம்லாம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
கூடுதலாக அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, நீங்கள் வந்து ஆண்கள்லேருந்து உங்களுக்கு என்ன வித்தியாசம், குழந்தை பேர், இந்த குழந்தை பேர் ஒன்றை வச்சு தான் வந்து உங்களை வந்து வீழ்த்துறாங்க, அப்போ நீங்கள் வந்து கர்ப்பப்பையை கழட்டி போட்டுருங்கன்னு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கருத்து அது.
ம். ம்.
நீங்கள் பெண்ணுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து அவர் சொன்னார், கர்ப்பப்பையை கழட்டி வீசுங்கள்மா, அப்போ தான் உங்களுக்கு பெண்ணுக்கு வந்து விடுதலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தார். இது வந்து அன்னைக்கு கேட்கறதுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், பெரிய அதிர்ச்சியாக இருக்கும்போது பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஒரு பெரியார் பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிக்கு போய் கேட்குறாங்க அவர்கிட்ட, ஐயா இப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா பெண்கள் இதே உங்கள் பேச்சை கேட்டு இந்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா மனித குலமே வந்து இல்லாமல் போயிருமே, இப்போ குழந்தை பேரே இல்லாமல் போச்சுன்னா மனித குலம் அழிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் கேட்குறாரு, உன் வயசு என்னன்னு கேட்குறாரு.
ம், ம், ம்.
எனக்கு 30 வயசுங்க. அப்படின்னு. நீ இன்னும் எவ்வளோ வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பேன்னு நீ நினைக்கிற அப்படி. நான் இன்னும் ஒரு 40 வருஷம் இருப்பேங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் சொல்கிறார். அப்போ நீயே 40 வருஷம் இருப்பேன்னா இன்னைக்கு 40 வருஷம் செத்து போயிடுவ. அதுக்கப்புறம் அந்த உலகம் இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன உனக்கு பிரச்சனை?
<laughs>
உன்னுடைய பிரச்சனை வந்து நீ உன்னுடைய அதிகபட்ச ஆசையே இன்னும் 40 வருஷம் உயிரோடு இருப்பேங்கிறது தான்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த உலகம் இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்னங்கிற ஒரு கேள்வி வந்து பெரியார் கேட்டார். அதே மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. கைவினை பொருட்கள், கைவினைஞர்களுடைய வாழ்க்கையை பற்றியோ இந்த இந்திய பண்பாடு வந்து சீரழிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற கவலையெல்லாம் வந்து உங்களுக்கு எதற்கு?
ம். ம்.
ஏன்னா இந்த வேலைகளை செய்வதற்குங்கிறதுக்கு அதுக்கு புதிய புதிய ஆட்கள் வராங்க. இன்றைக்கி வந்து ஒரு சிலை வந்து காப்பர் அந்த ஓரை போட்டுட்டோம்னா போதும், அது வந்து சிலையாக வந்து வெளியில் வரக்கூடிய மிஷின் 60 லட்ச ரூபா 50 லட்ச ரூபாய்க்கு மிஷின் வந்துருச்சு.
ம். ஓகே. ம்.
நீங்கள் வந்து கைவினை பொருட்களை விட வந்து அவர்களுடைய வேலையை சுலுவாக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் வந்துருச்சு.
ம்.
நகைகள் ரொம்ப ரொம்ப நுணுக்கமான வேலைகள் இருக்கக்கூடிய நகைகள் இருக்கு இல்லையா, அந்த நகையில் கூட தோடுல வந்து ரொம்ப நுணுக்கமாக வேலை செய்யணும் அப்படின்னா அந்த நுணுக்கமாக வேலை செய்யக்கூடிய மிஷின் வந்துடுச்சு, அதெல்லாம் வந்துருச்சு.
ம். ம். மிஷன். கால மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேஷன்ஸ் இருக்கு. ம்.
சரி, ஓகே, இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து சில விஷயங்கள் மனிதர்கள்லாம் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரியான இருக்குது இல்லையா.
ம்.
இந்த இதில் வந்து இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் இதை வந்து நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்கிறாருன்னா, இதை வந்து இந்த திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்க அந்த ஒருத்தர் யார் அந்த இதுக்கு வந்து எலிஜிபிள்னு சொல்கிறாரோ அது யார் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னா பிரசிடெண்ட்டுக்கு.
ம். ம்.
இப்போ இங்கே இந்தியா முழுக்க இந்த கிராமங்களில் வந்து இந்த பிரசிடெண்ட் முறை இருக்குது. அது வந்து பஞ்சாயத்து ராஜ் முறையினுடைய அது இறுதி வடிவம். கிராமங்களுக்கு தலைவர், கிராம சபை தலைவராக பிரசிடென்ட் இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது அது வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கலாம் போது அவர் ஒரு சாதியவாதியாக இருக்கும் பொழுது அவர் வந்து ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா அவர் பார்த்து யாரெல்லாம் வந்து அந்த அவருக்கு பேச்சு கட்டுப்படுறாங்களோ, இந்த சாதியவாதத்துக்குள்ளே வந்து நாங்கள் தங்களை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவர்களை வந்து மேற்படி வேலைக்கு அனுப்பக்கூடிய அந்த ரைட்டை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கிராம நிர்வாக அலுவலருங்கிறவர் ஏதோ ஒரு மாவட்டத்தில் பிறந்திருப்பார். அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவரை தூக்கி மதுரையில் டியூட்டி போட்டிருப்பாங்க. அவருக்கும் அந்த ஊருக்கும் சம்மந்தம் இருக்க இல்லாத ஊருக்கு இதாக இருக்கும்.
ம். ம்.
அவர் சாதியை சேர்ந்தவர்களோ அவர் உறவினர்களோ யாரும் அங்கே இல்லாத ஒரு கிராமத்தில் ஒரு வேலை பார்ப்பார். அப்படிங்கும்போது தான் கிராம நிர்வாக அலுவலர் கையில் அந்த பொறுப்பை கொடுத்தாதான் அது வந்து ஒரு அடையாளம் இல்லாமல் அந்த வேலை நடக்கும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கை. ஆனால் அந்த விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் கையில் வந்து அந்த உரிமை இருக்குது. ஸோ அதை வந்து அடிப்படையாக எடுத்துக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி வயது வந்து குறிப்பிட்ட குறைந்த வயதை வந்து வச்சுருக்காங்க.
ம்.
அது 35 வயசு ஆக்குங்க. 35 வயசு வரைக்கும் வேலை கிடைக்கலன்னா அவர் வந்து அவருடைய பாரம்பரிய தொழிலுக்கு வேணால் போகட்டும், 35 வயசு வரைக்கும் மேலே ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காரு.
போகட்டும். ஓகே.
இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அடிப்படையாக சொல்கிறது. இதில் வந்து நீங்கள் ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருவதனால நம்ம வந்து எதுக்குறோம் அப்படிங்கிறது, கண்ணை மூடிட்டு எதுக்குறோங்கிறது இது கிடையாது.
ம் ம்
ஏன்னா கடுமையாக வந்து இப்போ ஒரு எதிரெதிர் திசையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கூட, அதாவது இந்திரா காந்தி ஆட்சி பண்ணும்போது திமுக மிக எதிரான நிலைப்பாட்டில் இருந்தது. அன்றைக்கு கூட வந்து திமுக ஒன்றிய அரசுடைய திட்டங்களை வந்து இங்கே வந்து நம்மளுடைய மாநிலத்துக்கு ஏற்ப நடைமுறைப்படுத்தி தான் இருக்குது.
ம் ம்
இப்போ அது போல தான் இப்போ நீங்கள் இப்படி ஒரு ஃபண்டு ஒதுக்கிறீங்க, இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா எங்கள் மாநிலத்துக்கு எப்படி நாங்கள் இதை கொண்டு வர முடியும், எங்கள் மாநிலத்துக்கு ஏற்ப வந்து இதை எப்படி சரி செய்து கொள்ள முடியுங்கிறது தான். அப்போ நீங்கள் கொடுக்குற மாதிரியான விஷயங்களை வந்து இது சமூக நீதி மண், இங்கே வந்து நாங்கள் எங்களால் வந்து இப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன்.
ம்
ஏன்னா இது வந்து கடிதம் மூலம் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு பிறகும் வந்து மீண்டும் வந்து அவர் அந்த அமைச்சர் மஞ்சி வந்து அதை பற்றி முதலமைச்சருடைய கடிதத்தில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை பற்றி பேசாமல் அமல்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசன் போன்ற ஆட்கள் வந்து விஸ்வகர்மா திட்டத்தை வந்து அந்த திட்டம் என்பது விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து விஸ்வகர்மாங்கிற ஒரு சாதியே இருக்கு, இங்கே அவர்கள் பொற்கொள்ளராக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இது அந்த திட்டத்துக்கான ஒட்டுமொத்த பெயராக தான் இவங்க வச்சிருக்காங்க. அதில் வந்து பல்வேறு தொழில்கள், 14 வகை தொழில்களை சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுடைய பாரம்பரியமான அந்த தலைமுறை தலைமுறையாக ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்ய வேண்டிய ஒரு குலத்தொழிலுங்கிற ஒரு கான்செப்டில் போய் முடியுது அப்படிங்கிறதை இது வந்து எங்கெங்கெல்லாம் அந்த குலத்தொழிலுக்கான ஒரு இதை வந்து டச் பண்ணுது.
ம் ம் முறை. ம் ம் ம்
14 வயசில் வந்து ஒரு பையன் வந்து 2 தடவை 3 தடவை வந்து ஃபெயில் ஆகிட்டான்னா அவனை வந்து குலத்தொழிலுக்கு அனுப்புறது புதிய கல்வியில் கொண்டு இன்னொரு பக்கம் விஸ்வகர்மா திட்டத்தையும் கொண்டு வராங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம் ம். ஆ. ஃபைன்.
இவங்க கொண்டு போவது இந்த வேதகால இந்தியான்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு இவங்க கொண்டு போய் இந்த மக்களை அப்படி நிப்பாட்டணுங்கிறத இவங்களுடைய நோக்கமாக இருக்குங்கிறத முதலமைச்சர் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு.
ம் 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 ம்.
அதனால தான் பாயிண்ட் அங்கே அடிச்சிருக்காரு.
இப்போ அவங்க கொண்டு வர திட்டம் எல்லாத்தையும் நம்ம இங்க எக்ஸிக்யூட் பண்ணாம இருந்தா அப்புறம் ஃபண்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறீங்களே, எக்ஸிக்யூட் பண்ணாதானே ஃபண்டு தரோம் ஒன்றிய அரசு, அதனால தான் உங்களுக்கு ஃபண்டு வர மாட்டேங்குது அப்படின்ற.
அதுதான் இவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலைன்னு சொல்லலை, நாங்கள் வந்து இதெல்லாம் மாற்றங்கள் பண்ணி கொடுங்க, இந்த மாற்றங்களை பண்ணி கொடுங்க. ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் வந்து ஒருத்தர் ஒரு சலவை தொழிலாளியினுடைய மகன் வந்து சலவை தொழில் தான் பண்ணணுங்கிறத வந்து ஒரு பிரசிடென்ட் எழுதி கொடுப்பாரு. இல்லை ஒரு சலவை தொழிலாளியுடைய மகன் வந்து நான் பொற்கொள்ளராக ஆசைப்படுகிறேன் அல்லது நான் வேறு ஒரு வேலை செய்ய ஆசைப்படுகிறேன்னு இவங்க குறிப்பிடக்கூடிய தொழிலை சொல்லி அதற்கு எனக்கு பயிற்சி வேணும்னு கேட்டால் அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்?
ம் ம்
பஞ்சாயத்து பிரசிடென்ட் இல்லை இல்லை நீ யார் மகன் எனக்கு தெரியும், நீ உனக்கு சாதியை தாண்டி ஒரு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டான், அது வாய்ப்பு கிடைக்காது.
ம் ம் ம்
அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இந்தியா முழுக்க நடக்க போகுது.
ம் ம்
நாம் வந்து ஏன் சமூக நீதி மண் கேட்குறோம்னா, ஒரு வருவாய்த்துறை கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, விஓட்ட, அவர் வந்து அவருக்கு வந்து அவர் குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவரே அவருக்கு இருக்க மாட்டார். அதனால் அவருக்கு அந்த இது கிடையாது. நாளைக்கு அவர் மீது வந்து அவர் புகார் கொடுக்குறாங்க, நான் இந்த கேட்டேன் இவர் செஞ்சு தர மாட்டேங்கிறான்னு சொல்லி புகார் வந்தால் அவர் வந்து ஒரு அரசு துறை நிர்வாக அதிகாரத்தில் இருக்கார். பிரசிடென்ட்டுக்கு 5 வருஷம் தான் பவர், அவர் போயிடுவார்.
ம்
அப்போ இவர் வந்து ஒரு 30 வருஷம் சர்வீஸ் இருக்குது, இவருக்கு அதுக்கு பின்னாடி பெனிஃபிஷரிலாம் இருக்குது. ஸோ அதனால் இவருக்கு வந்து தவறு செய்ய மாட்டாங்கிறது தான் வந்து தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு. நம்ம வந்து வரக்கூடிய திட்டங்களை எல்லாமே கண்ணை மூடிட்டு எதுக்கலை, அதில் வந்து மாற்றங்கள் வேணும், எங்கள் மாநிலத்துக்கு தேவையான அளவில் வந்து தேவைப்படுங்கிறதான் ஒரு விஷயம்.
ஓகே.
மாஸ்கோவில் சுட்ட ரொட்டி இங்கே எதுக்குன்னு கேட்பார் பெரியார். அதே மாதிரி தான் வந்து ஒரு நம்மளுடைய முதலமைச்சரும் கேட்டிருக்கார்.
ஸோ இப்போது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவை வந்து சில மணி நேரங்கள் கழிச்சு தான் வந்து துவங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களுமே வந்து சேர்ந்து கேட்குற விஷயம் ஒன்று தான். மணிப்பூர் இஷ்யூ பற்றியும் அதானி விவகாரத்தையும் வந்து முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூச்சலிட்டு இருக்காங்க. உடனே அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவையவே வந்து தள்ளி வச்சுட்டாங்க. இப்படி எல்லாத்துக்கும் அவையில டிஸ்கஷனை தாண்டி தள்ளி வச்சுட்டே இருந்தால் எப்போ தான் அதை பற்றின ஒரு டிஸ்கஷனுக்கு வருவாங்க? மோடி சொல்லவே தேவையில்ல, அவைக்கு அவர் வரவே மாட்டார், வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரெசென்ட் ஆனார் தான் உண்டு அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த டிஸ்கஷன்ஸ்லாம் எடுத்துக்காம தள்ளி வச்சுட்டே இருக்காங்களே சார் அவையில்.
இல்லைங்க, ஏன் நேற்றைக்கு அதானி வந்து நேற்று முன்தினம் இரவு வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ம்.
குற்றச்சாட்டில் என்னுடைய பெயர் கிடையாது, என்னுடைய மருமகனுடைய பெயர் இல்லை அப்படின்னு சொல்லி அதானி வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார்.
ஓகே.
இதுக்கு அமெரிக்க தரப்புலேருந்து இது வரைக்கும் மறுப்பு வரல, மேபி இன்றைக்கோ நாளைக்கோ வரலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் நேற்றைக்கு அதானி சொல்லிவிட்டார், அதானி வந்து குற்றச்சாட்டை மறுத்து விட்டார், என் பெயர் இல்லை, நான் லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணதாக இருப்பது என்னுடைய பெயர், இதில் வந்து பெயர் கிடையாது, என்னுடைய மருமகன் பெயர் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்துச்சுல. இதை மட்டும்தான், அதாவது வந்து ஏதோ ஊழலில் ஒரு மேற்படி ஊழல் குற்றச்சாட்டில் அதானி பேர் இல்லை, இதுதான் அதானி மறுப்புங்களாம் போடல, ஊழல் குற்றச்சாட்டில் அதானி பேர் இல்லை
ஓகே. இதுதான் அங்க செய்தியாவே வந்து போடுறாங்களா?
செய்தியாக வந்து நேற்றைக்கு ஊடகங்கள் முழுக்க வந்து நேற்று முன்தின இரவுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
போட ஆரம்பித்து நேற்றைக்கு வந்து அதானிக்கு பல லட்சம் கோடி ரூபாய் லாபம் வரக்கூடிய அளவில் 20 மடங்கு தான் சில அதானியோட கிரீன் எனர்ஜிஸ் நம்ம பேசணும் இல்லையா, அதாவது அதானி இப்போ கிரீன் பவர் அந்த நிறுவனமே வந்து -7 இருந்தது, 20% எக்ஸ்ட்ரா லாபத்தை நேற்றைக்கு ஒரு நாளில் சம்பாதிச்சிருக்கு.
ம். ஓகே. ம். ம். ஒரு நாள்ல. ம்.
பல லட்சம் கோடி ரூபாயை இந்த செய்தி நிறுவனங்களுடைய தலைப்பு செய்திகள் மூலமாக வந்து அதானி சம்பாரிச்சிட்டு போயிட்டார் நேற்றைக்கு ஒரே நாளில்.
ம். ம்.
இது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து இந்த ஒரு 2 நாட்களாக நாடாளுமன்றம் முடக்கப்படுகிறது, பெரும் போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதான் பாஜக வந்து அந்த அதானி விவகாரம் குறித்து வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு நாடே சொல்லிருச்சு பிடிவாரண்டு போட்டிருக்குன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட இதை பற்றி விவாதிக்க தயார் இல்லைன்னு சொல்லி அவங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் வெளிப்படையாக ஊடகங்கள் முழுக்க வந்து அதானி மீது குற்றம் இல்லை, அதானி மீது குற்றம் இல்லை, அதானி மீது குற்றம் இல்லை, இதுதான் விஷயமே.
ம். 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 இதுதான்.
இதில் என்ன விஷயம்னா, இந்த செய்தி ஊடகங்கள் போட்டாங்கல்ல, இதில் வந்து 80 விழுக்காடு ஊடகங்களில் அதானியினுடைய ஷேர்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ வந்து யார் அதாவது ஓனரே அவர் தான்.
யாரு?
கிட்டத்தட்ட 80% நிறுவனங்கள்கிட்ட வந்து அதானியினுடைய ஷேரு இருக்குது.
ம், ம், ம்.
அதானியினுடைய அதுவும் கிட்டத்தட்ட வந்து டைரக்டர் யார், சேர்மன் யாருன்னு முடிவு பண்ணுற அளவுக்கு வந்து ஷேர்.
எல்லா சேனல்ஸுமே அவங்க தான் வாங்கி வச்சுட்டாங்கல்ல சார்.
ஆமாம், கிட்டத்தட்ட எல்லாமே வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா எல்லாமே.
அது வாங்கிட்டாங்க. எந்தெந்த நிறுவனங்கள் வந்து அரசுக்கு எதிராக மக்களை வந்து அறிவு ரீதியாக திரள செய்ய முடியுமோ அந்த ஊடகங்களை குறிவைத்து வாங்கினாங்க.
ம், ம். அது எல்லாத்தையும்.
அதான் ரொம்ப முக்கியம்.
ம், ம், ம்.
இந்த குவிண்ட் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறி வச்சு வாங்கினாங்க. அதை இதை வந்து இன்டலெக்சுவல்ஸ் படிக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து மக்களுக்கு செய்தி மற்ற ஊடகங்களுக்கு செய்தி போகுது, மக்களுக்கு போகுது, சமூக ஊடகங்கள் விவாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு எதெல்லாம் வந்து முக்கியமான ஊடகங்களோ அதெல்லாம் வந்து குறிவைத்து குறிவைத்து வாங்கினார்கள்.
ம், ம்.
அதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முன்தின இரவு வந்து அதானி மறுப்பு அப்படிங்கிறத அவர் நான் மறுத்திருக்காரு.
அவ்வளோ.
ஆனால் அதானி மீது குற்றம் இல்லை அப்படிங்கிறத தலைப்பு செய்தியாக போட்டு நேற்று பல லட்சம் கோடி ரூபா அள்ளிட்டாங்க.
ம், ம், ம்.
இப்படிதான் இருக்கு. இப்போ இந்த இந்தி என்ன பண்ணாலும் ஹிண்டன்பர்க் அறிக்கை வருது, அமெரிக்கா அரசு வந்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணுது, எதை செய்தாலும் அதானி வந்து தப்பித்து கொண்டே இருக்கிறார், லாபம் குவித்து கொண்டே இருக்கிறார்.
ம். கென்யா அரசு. ம்.
இங்கே வந்து முதலமைச்சர் அதானி பார்த்தாரா இல்லையான்னு நீங்க கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, சம்பந்தமே இல்லாமல்.
ம். பிரதமர் பார்த்தாரான்றது தான் கேள்வியா இருந்திருக்கணும்.
பிரதமர் தான் யார் சொந்த அதானியினுடைய விமானத்தில் ஏறியே கூட்டிட்டு போறாரு.
சர்வே. ம், ம், ம்.
அதானிக்காக வந்து பிரதமரே வந்து இலங்கையினுடைய எரிசக்தி துறைக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு.
பேசுறாரு.
இதுக்கு மேலே அவர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் பற்றிலாம் பேசவே மாட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ ராமேஸ்வரம் பாலத்தில் வந்து பாலம் போட்டாங்க, அது வந்து ஊழல் நடந்தது.
கலர் கலரா ரைட்.
இப்பயே கடல் அரிப்பு, வெள்ளைக்காரன் போட்டது இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது. பல நூறு ஆண்டுகளாக வந்து இன்னும் அந்த பாலம் நின்றுட்டு இருக்கு.
ம்.
ஆனால் ராமேஸ்வரம் பாலத்தில் இப்போ வந்து இவங்க இப்போ தான் புதிய பாலம் போட்டாங்க. 90 கிலோமீட்டரில் இயக்கி பார்க்குறோம், 100 கிலோமீட்டரில் இயக்கி பார்க்குறோம்னா அவன் கதை சொன்னாங்க. கடைசியில் பார்த்தோம்னா இப்போ வந்து அவ்வளோதான், ஒரு சில ஆண்டுகள்லேயே வந்து அரிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம், ம், ம்.
அப்படின்னா இவங்க இதை பற்றி யாராவது ஊழல் ஒழிப்போ அதெல்லாம் பேசுகிறவங்களாம் பேச சொல்லுங்கள், அதை பேச மாட்டாங்க.
ம், ம்.
அதான் நீங்கள் இது சென்னை வந்தாரா, இவரை பார்த்தாரா அப்படின்னு வந்து இந்த மர்மமான கேள்விகளாகவே வந்து எழுதுறது. அதானிக்கு வந்து ஒரு அமெரிக்க அரசு பிடிவாரண்டு போட்டிருக்கு, நாடாளுமன்றத்தில் வந்து பாஜக விவாதிக்க மறுக்குது.
இல்ல.
இதை பற்றி கேளுங்க கேளுங்க, இதை பற்றி பேசுங்க.
இதுல வெள்ளை அறிக்கை வேற கேட்பாங்க நம்ம கிட்டயே.
ஆமாம், இதில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்பாங்க.
Fine sir. Sir, இப்போ நாளைக்கு சேலம்ல வந்து கள ஆய்வுக்காக எடப்பாடி அவர்கள் போறாங்க. இப்போ நாளைக்காவது கள ஆய்வு நடக்குமா இல்ல கலவர ஆய்வு தான் நடக்குமா சார் அங்க?
இல்லை, கலவர ஆய்வு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து கள ஆய்வுக்கு வந்து எடப்பாடியே போகிறார் சேலத்தில். இந்த டாம் அண்ட் ஜெரியில் டாம் ரெடி ஆகும் இல்லையா, அது மாதிரி வந்து நேற்றுக்கே இங்கேருந்து காரில் கிளம்பி போயிட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காரு.
ம், ம்.
ஏன்னா மற்ற பகுதிகளில் என்ன எது எப்படியோ, சேலம் தான். ஏன்னா அவர் முதலமைச்சராகி கூட வந்து சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் பதவி வந்து கையில் வச்சிருந்தவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா அவர் வந்து அந்த பதவி வந்து அவருக்கு அவ்வளோ பெருசு.
ம், ம்.
அதிமுகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் இருந்தார். அவ்வளோ பெரிய பொறுப்புக்கு போனதுக்கு பிறகும் கூட சேலம் மாவட்ட புறநகர் செயலாளருங்கிற அந்த பதவி இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
ஏன்னா அந்த பதவியை பெறுவதற்கு அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அது மைண்ட்லேயே இருந்துக்கிட்டு ஆமாம், ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டு தான் சொல்ல முடியும்.
க்ளோஸ் டு ஹார்ட்
ரொம்ப அழுதுகிட்டே வந்து ரிசைன் பண்ணியிருப்பார் போல். இப்போ என்னென்னா அங்கே வந்து ஒரு ஆய்வு, சேலம் மாவட்டத்தில் கூடிய கல ஆய்வில் வந்து பொதுச் செயலாளரை எந்த கட்சியிலேயும் இது நடக்காது. ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஒரு ஆய்வு பணிகளில் வந்து பொதுச் செயலாளரே கலந்துக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான்.
ம் ம்
ஏன்னா அந்தளவுக்கு நிலைமை இருக்குது.
ம் ம்
போனால் வேட்டியை உருவுறாங்க, சட்டையை கிழிக்கிறாங்க, அடிதடி நடக்குது, சேரை வந்து தூக்கி போட்டு உடைக்கிறாங்க, எல்லாம் வந்து நடக்குது, ஃபைட் சீன்ஸ்லாம் நடக்குதுங்கிறனால இப்போ வந்து எடப்பாடி வந்து களத்தில் இறங்கி நம்ம போனால் என்ன ஆகுதுன்னு பார்க்கலான்னு போயிருக்காரு.
ம்
குறிப்பாக சேலம்ங்கிறனால வந்து ஓரளவுக்கு அவர் போட்ட ஆட்கள் தானே இருப்பாங்க, அதனால் வந்து பெருசாக நடக்காது.
ம்.
இப்படி சாப்பிடணும்னு நெப்போலியன் ஒரு படத்தில் டெமோ காட்டுவார்ல, அது மாதிரி வந்து கலா ஆய்வுனா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து நடத்தி காட்டுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு அப்புறம் மற்ற மாவட்டங்களில் நடக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இன்னும் விழுப்புரம்லாம் CV Shanmugam என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியல.
ஸோ இப்போ இந்த மகாராஷ்டிரா தேர்தலை ஒட்டி அங்கே வந்து அந்த இயந்திரங்கள் மேலே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு வந்து பல பேரால் சொல்லப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா 90% விபேடை வந்து செக் பண்ணணும் அப்படின்ட்டு விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஷிண்டே வந்து எனக்கு இந்த முதலமைச்சர் பதவியை நான் ஏற்க போகிறது இல்லை அப்படின்ட்டு ஒரு முடிவை வந்து சொல்லியிருக்காரு
நான் ஒரு சாதாரண மக்கள் தொண்டனுங்க.
அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து லைக் கான்ஃபிடென்ட்டாக இருக்காரா, எனிஹவ் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், சும்மா நம்ம இப்படி வந்து சொல்லி வைப்போம் அப்படின்ற மாதிரியா, இல்லை ஒரு பயத்தில் சொன்ன ஒரு முடிவாக இதை எடுத்துக்கலாம்?
இல்லைங்க, பாஜக பேர் ஒரு கடுமையான வெற்றி தாங்க. இப்போ 55 சீட்டு 57 சீட்டு சிண்டே ஜெயிச்சிருக்காங்க, 41 சீட்டு அஜித் பவார் தரப்பு அந்த தேசியவாத காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
இவங்களே வந்து ஒரு பெரிய ஒரு நம்பர் வருது. இது இல்லாமல் வந்து பாஜக 132 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
ம்
ஸோ எதிராக இருந்த காங்கிரஸ் தரப்பிலான இந்தியா கூட்டணி வந்து 46 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. படுதோல்வி தான் அது என்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 288 சீட்டில் வந்து 46 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்கன்னா இத்தனைக்கும் மிக மோசமாக பழிவாங்கப்பட்டார் உத்தவ் தாக்கரே.
ம்
அதெல்லாம் வந்து இவங்க எடுத்த கூட்டணி எடுத்த முடிவு இதுதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே சொல்லியாச்சு.
ம்
ஸோ இந்த இடத்துல வந்து சிண்டேக்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு. சிண்டேவை வந்து என்னென்னா, சிண்டேக்கு அமலாக்கத்துறை ரெய்டு விட்டாங்க, வழக்குகள் போட்டாங்க, ஒரு 4 தடவை விசாரணை கூப்பிட்டாங்க. அவர் வந்து அப்படியே ஒரு எம்எல்ஏக்களோட அணிமாறி போய் முதலமைச்சர் பதவியும் அனுபவித்து கொண்டு முடிச்சு விட்டார்.
ம்
அவருடைய பதவி காலத்தை முடிஞ்சிருச்சு. இது அவருடைய உச்சபட்சமான வாழ்க்கையில் ஒரு ஆட்டோ டிரைவராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவருக்கு இது தன்னுடைய உயர்ந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சிட்டார். இதுக்கு மேலே வந்து ஒரு வாய்ப்பை வந்து பாஜக வழங்கும்லாம் வந்து தெரியலை.
ம் ம்
ஏன்னா பட்னாவிஸ் ரொம்ப, ஏன்னா அடுத்த பிரதமருக்கான இதாக வந்து RSS தயாரிச்சுட்டு இருக்கு. மோடியினுடைய இன்னும் ஓராண்டு 2 ஆண்டுகளில் வந்து மோடியை இது பின்தள்ளி விட்டு பட்னாவிஸை வந்து ஒரு அடுத்த பிரதமருக்கான ஒரு முகமாக இந்தியா முழுக்க கொண்டு வருவதற்கான திட்டத்தில் RSS இருக்குது.
ம்.
அப்போ
அப்போ யோகி ஆதித்யநாத்தை ட்ரை பண்றாங்க பண்ணிட்டாங்க.
அதில் அவருங்கெல்லாம் பின் தள்ளிட்டாங்க. அவருக்கு எதுக்கு நீ ஆக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் அப்படியே இருக்கார். ஸோ யோகி இவரை பொறுத்த வரைக்கும் நாக்பூருக்கு அடிமை, அந்த இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் சேர்ந்தவர்.
ம்.
தொடர்ந்து இவர் வந்து நம்புவதற்குரிய ஒரு நபராக இருக்காங்க. ஸோ இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் வேலை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இப்போ மகாராஷ்டிராவை வந்து கையில் கொடுத்து இப்போ அடுத்து என்ன பேச ஆரம்பிப்பாங்கன்னா, மகாராஷ்டிரா வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறுதுன்னு சொல்லி ஒரு 2 வருஷம் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பண்ணிவிட்டு அடுத்த தேர்தலுக்கு வந்து 29ஆம் ஆண்டு தேர்தலுக்கு வந்து இவர் தான் பிரதமர் வேட்பாளருங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை வந்து முன் வைப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஸோ இதுக்காக வந்து இப்போ கொண்டு வராங்க. இதை தெரிஞ்சு கொண்ட சிண்டே வந்து ரொம்ப தெளிவாக, நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுங்க, எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு ஏதோ கொடுக்குற மாதிரி. அவர் கொடுக்க போகிறதெல்லாம் கிடையாது. அவர் கேட்டாருன்னா அடுத்த நிமிஷம் ரைடு போய் உள்ளே போயிடுவார் அவர்.
ம். ம். ஓகே.
இதான் நடக்க போகுது.
அப்படியா?
அவர் மேலே வழக்கு இன்னும் இருக்க தான் செய்யுது. அஜித் பவாரே எதுக்காக போனார்? மீண்டும் ஒரு இதில் மாட்டிக்கிட்டார், மனைவி பேரில் பிரச்சனையை இதெல்லாம் தன்னை பாதுகாத்துக்கொள்ள தான் அந்த பக்கம் போயிருக்காரு. இது வந்து இந்த மாதிரியான தனி மனிதர்களுடைய அரசியல் லாபங்கள் இந்த இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வந்து இப்படி தான் இருக்கும்.
அப்ப அவரை சொல்லியிருப்பாங்களா சார்?
தத்துவம்
எனக்கு இது வேணான்றத நீங்க வந்து சொல்லணுன்ற மாதிரி.
இல்லை, அவர் திரும்ப கொடுப்பாங்க, 55 57 சீட்டு ஜெயிச்சிருக்கோம், எதிர்பார்க்காத அளவுக்கு ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் இருந்திருப்பார்.
ஓகே.
ஆனால் அவங்க சோறா சொரணையாங்கிற மாதிரி ஜெயிலா பதவியான்னு கேட்டிருப்பாங்க. ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார்.
வேணாம்.
அதான் உண்மை. ஆனால் இந்த 57 சீட்டு ஜெயிப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல.
ம். ம்.
சிண்டேக்கு வந்து அதுவும் குறிப்பாக மராத்தா அந்த ஓட்டுகளை வந்து அவர் வந்து வாங்கியிருக்காரு.
ம்.
ரொம்ப குறிப்பாக அந்த இன ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த மண்ணின் மைந்தருங்கிற இதை பிரச்சாரம் வந்து அங்கே எடுபட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் அவருக்கு அரசியல் எதிர்காலம் என்பது வந்து பெருசாக இல்லை தான் தோணுது.
Fine sir. திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.